நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரம்ஜோதிக்கு பாத பிரணாமங்கள். நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ அம்மா பகவானின் உயர்ந்த தெய்வீக பாதங்களில் சரண் புகுந்தேன். சரணடைந்த முதல் நாளிலிருந்தே நான் என் வாழ்க்கையில் அற்புதங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறேன். நான் தர்மத்திற்கு வந்த உடனேயே நவக்கிரக ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்தது. கல்கி ஆக்ஞாவில் என் தலைவிதியை மாற்ற அம்மா பகவானிடம் வேண்டிக் கொண்டேன். அம்மா பகவான் என்னை ஆசீர்வதித்தார். என் மகளுக்கு சிறந்த வாழ்க்கை துணையை என் பிரியமான இறைவன் ஆசீர்வதித்தார். அவள் விவாகரத்து பெற்றவள். ஆனால் ஸ்ரீ அம்மா பகவான் அவளுக்கு மிகவும் அன்பான கணவனையும் நல்ல குடும்பத்தையும் அருளினார். அவளுடைய மாமியார் மாமனாரும் மிகவும் அன்பானவர்கள். திருமணத்திற்கான நகைகளை பரிசாக அளித்ததோடு அவர்களே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தனர். நாங்கள் வெறும் திருமணத்தில் பங்கேற்றோம். அவள் விரும்பியது போல் அவளுக்கு வாழ்க்கை அமைந்தது. நன்றி ஸ்நேக பிரதாத்தா அம்மா பகவான். வெளிநாட்டிற்குச் சென்று பணி புரிய வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு வெகு நாட்களாக இருந்தது. ஆனால் கடந்த பதினேழு ஆண்டுகளாக பாஸ்போர்ட் தயாரித்து வைத்திருந்தும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. கடந்த ஆண்டு நான் ஒரு ஜோதிடரிடம் சென்று எனக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு உள்ளதா என்று வினவினேன். அதற்கு அவர் என்னை கேலி செய்தார். வாய்ப்பே இல்லை என்றார். ஆனால் நான் பரம்ஜோதியின் திருவடிகளில் சரணடைந்த பிறகு சில மாதங்களில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இப்போது ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் நான் துபாயில் பணிபுரிந்து நல்ல வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் தாங்கள் பொழியும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றி. உங்களுடைய தெய்வீக பொற்பாதங்களில் அனந்த கோடி பாத பிரணாமங்கள். கவிதா ஜி. கொல்லம்.